அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا مِنْ بَعْدِهِ بِالرُّسُلِ. நிச்சயமாகவே நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதத்தை கொடுத்தோம். அவர்களுக்கு பின்னரும் ஒருவருக்கு பின் ஒருவராக தூதர்களை தொடராக அனுப்பி வைத்தோம். وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெளிவான பிரமாணங்களை கொடுத்து பரிசுத்த ஆவியாகிய ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வழியாக அவர்களை நாம் பலப்படுத்தினோம் அல்லது கை கொடுத்தோம் அல்லது உதவி செய்தோம். அஃபகுல்லமா ஜாஅக்கும் ரசூலும் பிமா லா தஹ்வா அன்ஃபுசுக்கும் முஸ்தக்பர்தும். நீங்கள் தாமே விரும்பாத ஒன்றை கொண்டு தூதர் வந்தபோதெல்லாம் நீங்கள் அகங்காரம் கொண்டீர்கள் அல்லவா? ஃபஃபரீகன் கஸ்ஸப்தும் வஃபரீகன் தக்துலூன். அத்தூதரில் ஒரு பிரிவினரை நீங்கள் பொய்யாக்கினீர்கள், இன்னும் ஒரு பிரிவினரை நீங்கள் கொலை செய்தீர்கள். வகாலூ குலூபுனா குல்ஃபுன். எம் உள்ளங்கள் மூடப்பட்டுள்ளன என்று அவர்கள் கூறினார்கள். பல் லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம். எனினும் அவர்களின் மறுப்பி நிமித்தம் அல்லாஹ் அவர்களை முனிந்தான். ஃபகலீலம்மா யுமினூன். மேலும் அவர்கள் நம்பிக்கை கொள்வது குறைவே. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅத் தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.